I just want to pray for all the CSK fans in Jesus' mighty name. Father, strengthen them.
ஜெபம் என்கின்ற பெயரிலே கடவுளை எந்த அளவுக்கு கொச்சைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கொச்சைப்படுத்துகிறார்கள். பெங்களூரில் உள்ள பால் தங்கையாவுடைய மகன். இந்த பால் தங்கையா குடும்பம் ஒரு வித்தியாசமான குடும்பம். இது ஒரு ஓநாய் இன குடும்பம். மக்களை மிரட்டி அல்லது மக்களை மந்திர தந்திரங்களை காட்டி ஏமாற்றி ஆசை வார்த்தைகளை கூறி தங்களுக்கென்று பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த பணங்களிலே உல்லாசமாக வாழ்கிறவர்கள். மக்களிடம் பொய் சொல்லி பணத்தை வாங்கி அப்பன் என்ன செய்வான்? மயிர் நடுவான்.
இதே பெங்களூர்ல காணிக்கை கொடுத்தா அந்த காணிக்கை வச்சு மொட்டை தலையில முடி வளைக்கிற ஒரு பாஸ்டர் இருக்கிறார். ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணவர். உயிரை காப்பாத்துறதுக்கு காசு கொடுத்தா மயிரை வளர்த்துக்கிட்டு இருக்கான்.
பால் தங்கையாவுக்கு 10-15 வருடங்களுக்கு முன்பாகவே முடியெல்லாம் கொட்டிவிட்டது. அது இயல்பு. வயதாக வயதாக முடி கொட்டுவது இயல்பு. அதை பொறுக்க மனதில்லாத பால் தங்கையா எல்லாம் ஒரு ஊழியக்காரன். உடனடியாக லட்சக்கணக்கில் பணம் செலவு செய்து முடி நட்டார். யாருடைய பணம்? மகன் எப்படிப்பட்டவன் என்றால், வயதான அப்பா தன்னுடைய வெள்ளை முடியை எப்படி கருப்பாக்கலாம் என்று முயற்சிக்க முயற்சிக்க இந்த என் மகன் தனக்கு இருக்கிற அந்த கருத்த முடியை எப்படியடா வெள்ளையாக்கலாம், அது ஒரு ஸ்டைல் என்று சொல்லி, புள்ளிங்கோ ஸ்டைலா, சரி ஏதோ ஒன்று என்று அதற்காக பிரயாசப்படுகிறவன். தன்னிடத்திலே வருகிற மக்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக அடிக்கடி மந்திர தந்திர வித்தைகளை எல்லாம் காண்பிப்பார்கள். இதற்காக சவுத் ஆப்பிரிக்காவிலிருந்து மேஜிக் பண்ணுகிற வித்தகர்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு வருவார்கள். தண்ணீரை ஒயினாக மாற்றுகிறேன், பர்சிலே பணம் வைக்கிறேன் என்று சொல்லி மேஜிக் பண்ணக்கூடிய ஒரு வித்தைக்காரனை எல்லாம் கூட்டி வந்து கூத்து நடத்துகிறவர்கள். காரணம், தங்களிடத்திலே வருகிற அந்த முட்டாள் மக்கள் தங்களிடத்திலே கடைசி வரைக்கும் நிலைத்திருக்க வேண்டும். அதற்காக அவர்களை என்டர்டெயின் பண்ணுவதற்கு இப்படிப்பட்ட மேஜிக் ஷோ எல்லாம் காட்டினால்தான் முடியும். சரி, சொல்ல வருகிற விஷயம் என்னவென்றால், சனிக்கிழமை IPL Chennai super கிங்ஸுக்கும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் என்கின்ற இரு அணிகள் விளையாடியது. அதில் சென்னை தோற்று போனதாம். கிரிக்கெட் விளையாட்டின் மீது எனக்கு ஆர்வம் உண்டு, ஆனால் IPL மீது எனக்கு ஆர்வம் இல்லை. அதற்கு பல காரணங்கள் உண்டு. ஆகவே நான் IPL பார்ப்பதில்லை. சரி, இவர்கள் பார்க்கிறார்கள் பார்க்கவில்லை என்கிறதை குறித்து நான் இங்கே பேசவும் இல்லை. ஆனால் அந்த IPL Chennai தோற்று போனதல்லவா, அதற்காக அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமையிலே இந்த பால் தங்கையாவுடைய மகன் விசேஷமாக ஒரு ஜெபத்தை செய்கிறார். அதாவது இவர்களுடைய கூடுகையிலே ஆரம்பத்திலே ஜெபம் செய்கிறார்கள், பாடல் பாடுகிறார்கள். அதன் பின்பதாக இந்த சாமி தங்கையாவுக்கு செய்தி, இவர் தானே செய்தி கொடுக்க வேண்டும். இந்த செய்திக்கான நேரம் வருகிறது. செய்தியில் என்ன சொல்லுவார்? மக்களை என்டர்டெயின் பண்ணுவதற்காக சிரிப்பு காட்டிக் கொண்டிருப்பார். சரி, அந்த செய்திக்கு முன்பதாக ஒரு சிறப்பாக ஒரு ஜெபம் செய்கிறேன் என்று சொல்லி ஒரு ஜெபத்தை செய்கிறார். என்ன ஜெபம்? சென்னை சிஎஸ்கே ஃபேன்ஸுக்காக ஜெபம் பண்ணுகிறாராம். காரணம், அவர்கள் இந்த அணி தோற்று போனதால் மிகுந்த பலவீனத்திலே அவர்கள் இருதயம் காணப்படுகிறது. அதற்காக சிறப்பு ஜெபம். அதிலே
Before I get into the word,
தேவ வார்த்தைக்கு உள்ளே நாம கடந்து செல்வதற்கு முன்பாக நான் ஜெபிக்க விரும்புகிறேன்.
I just want to pray for every CSK fan in this place in Jesus' name.
இந்த இடத்துல இருக்கிற எல்லா சிஎஸ்கே ஃபேன்ஸ்களுக்கும்
<laughs> Father, strengthen their heart, Lord.
உங்க இருதயங்களை பலப்படுத்த ஆண்டவரே.
So much disappointment last night.
எவ்வளோ ஏமாற்றம் நேற்று இரவு.
You are Emmanuel, God with them.
நீர் இம்மானுவேல் தேவனாய் அவர்களோடு இருக்கிறீர்.
In Jesus' name. And all the RCB fans said,
RCB ஃபேன்லாம் சொல்லுவோம்.
God will bless you, RCB fans. God will bless you. Okay. <laughs>
ஒரு பெங்களூர் சப்போர்ட்டர் போல. ஆகவே சென்னையை எதிரிகள், அவர்கள் எதிரிகளை ஆசீர்வதிக்கிறோம் என்று சொல்லி அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்.
Pray for all the CSK fans in Jesus' mighty name. Father, strengthen them. Their hearts are weak. They don't know where to turn. But Lord, bless our enemies, oh Father God. But Lord, bless our enemies, oh Father God. In Jesus' name. And all the RCB fans said, thank you. Wow, so many RCB fans. <laughs> Okay. <laughs>
அப்போ அது ஒரு விளையாட்டு கூட இல்லை. ஐபிஎல்லாம் ஒரு விளையாட்டிலே சேர்க்க முடியாது. அது ஒரு கேம்பிளிங், அது ஒரு சூதாட்டம். பண முதலைகள் தங்களுடைய பணத்தை வைத்துக்கொண்டு ஒரு சூதாடுகிற சூதாட்டம் தான் அந்த ஐபிஎல். யாருக்கு பணம் இருக்கிறதோ அவர்கள் ஏலம் எடுத்து திறமையான வீரர்களை ஒரு அடிமை போல பணம் கொடுத்து வாங்குகிறார்கள் அல்லது ஏலம் எடுக்கிறார்கள். அந்த பண முதலைகளுக்காக இவர்கள் விளையாடுகிறார்கள். அதை என்ஜாய் செய்ய ஒரு கூட்டம். ஆகவே எனக்கு அது பிடிக்காது. ஆனால் இங்கே ஊழியக்காரர்கள் என்று சொல்லுகிறவர்கள் சரி ஏதோ ஒரு பொழுதுபோக்குக்காக பார்ப்பதோடு இல்லை இல்லை, அது ஒரு ஏதோ ஒரு பெரிய விஷயம் போல அதற்காக ஜெபித்தால் அதெல்லாம் கடவுள் கேட்டு அதற்கு இவர்கள் ஜெபிக்கிறதன்படி நடத்துவார் போல என்கிறதற்காக ஒரு ஜெபம். எவ்வளோ ஒரு முட்டாள்தனம்.
ஜெபம் என்கின்ற பெயரில் இவர்கள் கடவுளை அவமதிக்கிறார்களா? இவர் இந்த ஜெபம் செய்யும் போது கேட்கிற மக்கள் அவருடைய மக்களை சிரிக்கிறார்கள்.
But Lord, bless our enemies, oh Father God.
ஜெபம் என்கின்ற பெயரிலே இவர் சிரிப்பு மூட்டிக் கொண்டிருக்கிறார். இங்கே கடவுளை அவமதிக்கிறார்களா? ஜெபம் என்பது தேவனுக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்குமான உறவு. அது கடவுளை அவமதிக்கின்ற செயல் அல்ல. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஜெபம் என்கின்ற பெயரில் வீண் வார்த்தைகளை அலப்பாதீங்கள், ஒன்றுக்கும் உதவாத உங்களுடைய இச்சைகளுக்கு ஏற்ப வார்த்தைகளை போட்டு பேசி இதுதான் ஜெபம், இப்படியெல்லாம் இதற்கெல்லாம் ஜெபம் என்கின்ற பெயரிலே வீணான ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சமாவது சிந்தித்து பாருங்கள், இந்த மாதிரி விளையாட்டுக்காக ஜெபிப்பது என்ன? IPL Chennai தோற்று போனது, அதனால் சென்னை CSK fans வருத்தமாக துக்கமாக இருப்பார்கள், பலவீனமாக இருப்பார்கள், அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பெங்களூர் ராயல் RCB Bangalore ஆசீர்வதிக்கப்படட்டும் என்று சொல்லி பெங்களூர் ரசிகர்கள் எல்லாம் ஆமேன்னு சொல்லுங்கள். ஆமே. என்ன இங்கே நடக்கிறது? ஒரு நல்ல போதகர் என்றால் தவறான வழியிலே போகிற மக்களை திருத்துகிறவராக இருக்க வேண்டும், நல்வழிப்படுத்துகிறவராக இருக்க வேண்டும். இப்படி ஒரு கேம்பிளிங் நடக்கிற ஒரு டீமுக்கு அடிமைகளாகாதிருங்கள் என்று சொல்லி நல்வழிப்படுத்துகிறவராக இருக்க வேண்டுமே தவிர, இவர்கள் அப்படி அடிமைகளாக இருக்க வேண்டும், நீங்கள் இருங்கள் இருங்கள் என்று சொல்லி என்கரேஜ் பண்ணும் விதமாக அதற்காக ஒரு சிறப்பு ஜெபம் என்கின்ற பெயரிலே இதையெல்லாமா ஸ்பிரிச்சுவலைஸ் பண்ணுவீர்கள்? என்ன? இதையும் புரிந்து கொள்ள வக்கற்றவர்களாக இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் இவர்கள் பின்பாக சென்று கொண்டிருக்கிறார்கள் என்கிறதை நினைக்கும் போதுதான் மனம் பதறுகிறது. ஆகவே இவர்கள் கள்ளப்போதகர்கள். ஆகவே இப்படிப்பட்டவர்களை பின்பற்றுகிற முட்டாள் மக்கள் கொஞ்சமாக விழிப்படையுங்கள். ஆகவே தான் இந்த வீடியோ போட்டுக் கொண்டிருக்கிறேன். இங்கே சாமி தங்கையாவுக்கோ பால் தங்கையாவுக்கோ கிரிக்கெட்டிலே ஆர்வம் இருக்கலாம், அதெல்லாம் தவறல்ல. ஒரு விளையாட்டிலே ஆர்வம் இருப்பதெல்லாம் தவறல்ல. அதற்காக விளையாடுவதோ அல்லது விளையாட்டு நிகழ்ச்சியை பார்ப்பதோ தவறல்ல. ஆனால் IPL எல்லாம் ஒரு விளையாட்டாக மதிக்க வேண்டுமா? அது ஒரு கேம்பிளிங், சரி, அது போகட்டும். ஆனால் அதை விளையாட்டை ஒரு சீரியஸாக எடுத்துக்கொண்டு அதற்காக ஜெபிக்கிறது, அதை வைத்துக்கொண்டு இன்னொரு டீமை எதிரியாக சொல்லுவது என்ன இது? அப்போ IPL ரசிகர்கள், அது ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி, அந்த பொழுதுபோக்கு நிகழ்ச்சியினுடைய ரசிகர்கள் மனம் புண்படுகிறார்கள் என்று சொல்லி ஜெபம் செய்கிறார் அல்லவா? நாளைக்கு இதே போல ரசிகர்கள், நடிகர்களுடைய ரசிகர்கள் இருக்கிறார்கள், விஜய், அஜித் போன்ற நடிகர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? அவர்களுடைய ரசிகர்கள் இருக்கிறார்கள். நாளைக்கு ஒருவேளை விஜயோட படம் தோற்று போனால் விஜயோட ரசிகர்கள் மனம் புண்படும் அல்லவா? அப்போ இவர் எப்படி ஜெபிப்பார்? நடிகர் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் அவர்கள் இருதயம் பலவீனம் அடைந்திருக்கிறது, அவர்கள் இருதயங்கள் தேற்றப்பட்டு இப்படி ஜெபிப்பாரா? இல்லை அஜித்துடைய படம் ஃபெயிலியானால் அஜித்துடைய ரசிகர்கள் துக்கமாகவார்கள் அல்லவா? அப்போ இவர் என்ன ஜெபிப்பார்? அஜித்துடைய ரசிகர்கள் இருதயம் பலவீனமாக இருக்கிறது, ஆகவே அவர்கள் இருதயங்கள் தேற்றப்பட்டு என்று ஜெபிப்பாரா? என்னையா இது?
இப்படி ஒரு அணிக்கோ ஒரு மனிதனுக்கோ ஃபேன்ஸாக இருக்கிறதே ஒரு தவறான செயல் என்று சொல்லிக் கொடுக்க வேண்டிய வந்தான் சரியான ஊழியக்காரன். இவன் சரியான ஊழியக்காரன் கிடையாது, இவன் ஊழியக்காரனே கிடையாது என்கிறதை சுட்டி காட்டுவதற்காகத்தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். தயவு செய்து மனம் திரும்புங்கள். இப்படிப்பட்ட ஊழியக்காரன் என்கிறவர்களை பின்பற்றுகிறவர்களை விட்டு விலகுங்கள்.